Hi friends, welcome to Krishva Vlogs. Bigg Bossல வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து செம்ம ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க. இது டே வந்து தேர்ட்டி செவன். இந்த வீக் வந்து பார்த்தீங்கன்னா போன வாரம் ஹாட்டல் ஹோட்டல் டாஸ்க் வச்சாங்க. இந்த வாரம் வந்து அரண்மனை டாஸ்க் மாதிரி ஆஹ் ரெண்டு சூப்பர் நேம், அதாவது எலியும் முறையமாக இருக்கிற ஆஹ் தர்பீஸுக்கும் கானா வினோத் அவங்க ரெண்டு பேருக்கும் ரெண்டு டீமாக பிரித்து அவங்களுக்கு கூட அந்த மைம் மாதிரி ஆஹ் அவங்க ஒரு செய்கை காமிப்பாங்க, அதை வச்சு கண்டுபிடிக்கணும்ல, அந்த மாதிரி ஸ்டோரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நா ஒரு நாடு வந்து இன்னொரு நாடை தோக்கடிக்கணும். ஆஹ் அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா மந்திரி மாதிரி நரி வேலை பார்க்குறது, இந்த மாதிரி பல டாஸ்க் வந்து கொடுப்பாங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் ரெண்டு டீமாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று வந்து கானா பல அவங்களுடைய டீம் வந்து ஆஹ் கானா அப்படின்னு ஒரு நாடோட டீமும், இன்னொரு வந்து தர்பீஸ் அதாவது அவருடைய டீமும் ரெண்டு டீம் வச்சு வச்சுருக்காங்க. இதில் வந்து பல பல போட்டிகள் வைக்கிறாங்க. ஃபஸ்ட்டு போட்டி ஒன்று வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ் மாதிரி ஒவ்வொரு டாஸ்க்காக கொடுப்பாங்க. இதில் எந்த டீம் வந்து நல்லா வருவாங்களோ அவங்களுக்கு வந்து ஸ்டார்ட் கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாஸ்க் வச்சுருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ரோல் இருக்கும். ஒற்றன் இருப்பாங்க, லாஸ்ட் டைம் வந்தாங்களா ஒற்றன் இருப்பாங்க. அப்புறம் நாட்டை வந்து சிதைக்கணும், அந்த நாட்டோட ராஜ்யத்தை வந்து கிளைக்கணும், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை வச்சு பண்ணியிருப்பாங்க. அதை வச்சு தான் இந்த வந்து இந்த வாரம் வந்து பிளான் பண்ணுறாங்க. ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். இந்த டாஸ்க்கை ஒழுங்காக பண்ணுவாங்கன்னு தெரியல, எப்படி பண்ணுறாங்க பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். இதை பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனல் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.